அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு 2024ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி வழங்கியதற்காக எங்களது LBR பள்ளிக்கு விருது வழங்கியனர்.
கூறி மாணவர்களின் நலன் மீது அக்கறை செலுத்தி அவர்களை தன்னம்பிக்கையுடன் வளர்த்தெடுக்கும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலர்.
எங்கள் பள்ளி முதல்வர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவின் முன்னிலையில் அவ்விருதினை பெற்றுக்கொண்டார். இதனால் எங்கள் LBR பள்ளி முழுவதும் பெருமை கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
இளைய சமுதாய மாணவ செல்வங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு அது உதவிகரமாக இருக்கும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரைக்கும் எந்த பாரபட்சம் இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களும் அனைத்து பிள்ளைகளும் எங்கள் தான். எங்களை
உண்மையான படிப்பு என்றால் பாடத்தில் உள்ளதை நன்றாக புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். ஊர்களிலிருந்து கலைஞர் நூலகத்துக்கு மாணவர்கள் படையெடுக்கின்றார்கள். விரைவில் கோவையிலும் திருச்சியிலும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைய இருக்கின்றது. கட்டாய கல்வி உரிமை செய்வார்கள். எனவே பிடி வகுப்புகளை கடன் வாங்காதீர்கள் என்று மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்களை மீண்டும் நான் கேட்டுக்கொண்டு.